Hi friends, praise Lord.
அப்பா, இந்த வெடி சத்தம் டம்மு டும்முன்னு இந்த தீபாவளிக்கு அப்படியே இருதயமெல்லாம் ஆடுது.
ஆமா, இன்னைக்கு நம்ம இருதயத்தை பத்தி தான் பேச போறோம். பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்கு, இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்குது. அப்ப நம்ம இருதயம் வந்து ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ஏன்னா ஆஹ் ஆதியாகமத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் ஆதாமை படைக்கும் போது அவன் இருதயம் வந்து மனுஷனோட இருதயத்துல வந்து நித்தம் பொல்லாத சிந்தனைகள் தான் வந்து தோன்றதுனால ஆண்டவர் மனுஷனை உண்டாக்குனதை வந்து மனஸ்தாபப்பட்டார். அப்ப நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கேர்ஃபுல்லா ஜாக்கிரதையா வச்சுக்கணும். ஏன்னா அதுல இருந்து தொ- தொ- அதுல இருந்து வர்றதா நம்ம மோசமான காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் வெளியே வரும். இருதயத்துல என்ன இருக்குதோ அதுதான் நம்ம வாய் மூலமா பேசுவோம், கை மூலமா செய்வோம். அப்ப சங்கீதத்துல ஒரு அழகான வசனம் இருக்கு, இருபத்தி நாலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். யார் கர்த்தருடைய பர்வதத்துல இருக்க முடியும்னா இருதயத்துல மாசு இல்லாதவங்க. அப்ப இருதயம் ஆண்டவருக்கு நேரா உகந்ததா இருந்தா நம்ம ஆண்டவரோடு கூட நம்ம ஆஹ் அவரோட பிரசன்னத்தை அனுபவிச்சு அவரோட தரிசிக்க முடியும். இப்ப இருதயத்தை நம்ம எல்லாரும் ஒ- எந்த சிந்தனையும் இல்லாம நம்ம ஒழுங்கா பாதுகாத்துக்கிட்டோம்னா ஆண்டவர் நம்ம முகமுகமா தரிசிக்க முடியும். Bye, God bless you.